வணக்கம் நேயர்களே. தற்பொழுது அஸ்தம நிலையில் உள்ள சனி பகவான் மார்ச் மாதத்தில் உதயமாக உள்ளார். அதன் பிறகு ஜூன் 26ஆம் தேதி வக்ர நிலையில் இருப்பார். நவம்பர் மாதம் வரை வக்ர நிலையில் இருக்கும் சனி பகவான் சில ராசி நண்பர்களுக்கு மிகவும் சாதகமாக பலனை கொடுப்பார். இதனால் அவர்கள் பணப்பலன், சிறந்த ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என அனைத்தையும் பெறுவார்கள். அந்த அதிர்ஷ்ட ராசி நண்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு சனி பகவானின் அருளால் நீண்ட நாள் ராசிகள் நிறைவேறும். கிடப்பில் போடப்பட்ட திட்டங்கள் இப்பொழுது முழு வடிவம் பெற்று வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். இதனால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீர்கள். ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். தெய்வ பக்தி நிறைந்திருக்கும். சவாலான விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் சிலருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். கடின உழைப்பிற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய பயணங்கள் உண்டாகும். ஆடம்பரத்திற்கான செலவு செய்வீர்கள். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல திட்டமிடலாம். உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாகும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர பயிற்சி வேலைகளில் தொழில் வெற்றியை தேடித் தருவார். எதிர்பாராத உதவியினால் வேலையில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிகளுக்கு பெரும் ஆதரவு அளிப்பார்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நினைத்த பணிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி பெறுவீர்கள். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். துலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கைவைத்த காரியம் எல்லாம் வெற்றி தான். தடைபட்டு வந்த வேலைகள் நிறைவடையும். வாய்ப்புகளை அள்ளித் தருவார் சனி பகவான். அதனை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். இதுவரை தடமாறி இருந்த உங்களது வாழ்க்கை சீராக தொடங்கும். கணவன் மனைவியிடையே நிம்மதி நீடிக்கும். கணவன் மனைவியிடையே புரிதலும் உண்டாகும். இழுபறியான சில தனவரவுகள் கிடைக்கும். குழந்தைகளின் வழியில் சுப செயல்களை மேற்கொள்வீர்கள். மேற்சொன்ன மூன்று ராசி அன்பர்களுக்கும் சனி பகவான் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.